நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி ராசிக்கு சுகஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆண்டு ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆண்டு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாய் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தாய் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் பூர்த்தியாகும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு உண்டு. விவசாயிகளுக்கு விளைபொருளுக்கு நல்ல விலையும் கூடுதல் ஆதாயமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உறவினரிடம் இருந்து இது உறவினரிடம் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் தந்தையினுடைய அன்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தந்தையினுடைய உடல்நிலையிலே நீங்கள் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. தந்தைக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில தர்ம தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களுடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பட்ட மேற்படிப்பு படிப்புக்கு பட்ட மேற்படிப்புக்காக வெளிநாட்டில் சென்று படிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிகள் எல்லாம் ஈடேறும். வெளிநாட்டில் படிப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் சில மாணவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலையை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலிலே நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், மத போதகர்களுக்கெல்லாம் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் வகையிலேயே சிலருக்கு ஆதாயம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்களிடத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி பெருமாளை வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன்களை நீங்கள் அடையலாம். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.